சிறகடிக்க ஆசையிலே இன்றைக்கான ப்ரோமோ என்னன்னு பார்க்கலாம். தினேஷ் வந்து ரோகிணி கால் பண்ணி, நீ இன்ன வரைக்கும் எனக்கு பணமே கொடுக்கல, நீ கொடுத்த பிளான் எல்லாம் எல்லாம் சொதப்பி தான் போகுது, நல்ல வேளை அன்றைக்கி நான் தப்பிச்சு வந்தேன், இல்லைன்னு நான் மாட்டியிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி கால் பண்ணி பேசுகிறாங்க. நான் இப்போ முத்துக்கு நான் சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தினேஷ் வந்து ரோகிணிகிட்ட சொல்கிறாங்க. ரோகிணி சொல்கிறாங்க, நீ என்ன வேணால் பண்ணிக்கோ, என்னால் பணமெல்லாம் தர முடியாதுன்னு சொல்லிட்டு கோவமாக சொல்லி வச்சிடுறாங்க. அடுத்து வந்து அவங்க உடனே தினேஷ் போய் முத்துக்கிட்ட போய் எல்லா விஷயத்தையும் சொல்லிடுறாங்க. இப்படி தான் ரோகிணி வந்து இது வந்து முதல் கல்யாணம் இல்லை, அவள் ஆல்ரெடி இன்னொரு கல்யாணம் ஃபஸ்ட்டு கல்யாணம் பண்ணி ஒரு குழந்தை பெற்று விட்டுருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்தையும் சொல்லிடுறாங்க. அது கேட்ட முத்து வந்து ரொம்ப ஷாக் ஆயிடுறாங்க. நீ யாரிடம் உனக்கு எப்படிடா இதெல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு முத்து கேட்குறாங்க. அதெல்லாம் எனக்கு எப்படியோ தெரியும், நீ உனக்கு மேட்ரு என்னவோ அதை மட்டும் சொல்லிட்டு இல்லை, அதுக்கான வேலையை மட்டும் நீ அப்படின்னு சொல்லிட்டு தினேஷ் கிளம்பிடுறாங்க. இந்த விஷயத்த முத்து வந்து வீட்டில் சொல்லாமா வேணாமான்னு திங்க் பண்ணிட்டு இருக்காங்க. இது சொல்லுவாங்களா மாட்டாங்களான்னு அடுத்து வர்ற ப்ரோமோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.